வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் திமிரி கிழக்கு ஒன்றியத்தில் உட்பட்ட ஐம்பது பூத்களிலும் பூத் கமிட்டி அமைப்பது மற்றும் விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு வீரர்களை பெருமளவு சேர்ப்பது, கழக வளர்ச்சி பணிகள் துரிதப்படுத்துவது போன்ற ஆலோசனைகள் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதை தலைமையேற்றி மாண்புமிகு சேவூர் ராமச்சந்திரன், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் அவர்கள், நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். மேலும் இதில் ஆற்காடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வி கே ஆர் சீனிவாசன் அவர்கள், மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் அப்துல்லா அவர்கள், மகளிரணி இணை செயலாளர் பரிமளா கந்தசாமி அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தவர் திமிரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சொரையூர் குமார் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். இன்று நடைபெற்ற இந்த பூத் கமிட்டி கூட்டத்தில் அல்லாளச்சேரி, அகரம், கலவைப்புத்தூர், பின்னந்தாங்கல், நாகலேரி, பரிக்கல்பட்டு, சென்னசமுத்திரம், மேல்நேத்தப்பாக்கம், டி புதூர், வெள்ளம்பி, குட்டியம், செங்கனாவரம், வேம்பி, அத்தியானம், மாந்தாங்கல், சிட்டந்தாங்கல், நல்லூர் போன்ற பகுதிகளில் உள்ள பூத் பொறுப்பாளர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு என்னென்ன பொறுப்பு, எப்படி செயல்பட வேண்டும் என்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்களும், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். குறிப்பாக இந்த ஆலோசனையில் அந்தந்த பகுதியில் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் தினந்தோறும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட சாதனைகள், பொதுமக்களுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்களை எடுத்துச் சொல்லி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டில் முதல்வராக அமர்ந்து விடுபட்ட அனைத்து சலுகைகளும் பொதுமக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதற்காக நாம் இப்பொழுதிலிருந்தே பூத் பொறுப்பாளர்கள் களப்பணியில் இறங்கி சிறப்பாக செயல்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னம் அமோக வெற்றி பெற வேண்டும் என்று சிறப்பாக பேசி அங்குள்ள பூத் பொறுப்பாளர்களை ஊக்கப்படுத்தினார்கள்.
செய்திக்காக இன்று திமிரி கிழக்கு ஒன்றியத்தில் நடைபெற்ற பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.